Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருத்த ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதக அமைப்புப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்குது, கோச்சார நிலைகள் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன லக்னம் என்ன ராசியில் பிறந்திருக்கீங்க எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எயிட்டி பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த நட்சத்திரத்தில் பிறக்குது அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் ரிஷப ராசியில இந்த வருடம் வந்து பிறக்குது. சுபயோகத்திலையும் துவாதசி திதியிலையும் பாலவ கரணத்திலையும் இந்த வருடம் கன்னியா லக்னத்துல பிறக்குது. இந்த வருட அமைப்பு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப ரொம்ப நிறைய அற்புதமான பலன்கள் தான். இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே மனம் தளராம ஒரு விஷயம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அடுத்தடுத்து சுயமாவே யாரோடைய தூண்டுதல்கள் இல்லாமல் தன்னைத்தானே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிட்டு திறம்பட செயல்படக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். அதில் எந்த அளவும் வந்து சந்தேகமும் கிடையாது, மாற்றமும் இல்லை. அதே மாதிரி இந்த வருஷமும் செயல்படுங்க. குரு உங்களுக்கு பதினொன்றில் வரப்போறாரு. இதில் யாருக்கெல்லாம் குரு தசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் சூப்பர். சனி தசை நடக்கிறவங்களுக்கும் சூப்பராக தான். ஏழில் சனி திக்பலம். சனியுடைய வந்து பாதிப்புகள் என்னவா இருக்கும் அப்படின்னா சோம்பேறித்தனத்தை உருவாக்கிறோம். கன்னிராசிக்கே உண்டான இயல்பு என்னன்னா சோம்பேறியா இருக்க மாட்டாங்க, சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க. ஆனால் கன்னிராசிக்காரங்களுக்கு எப்போதும் இல்லாத அளவு சோம்பேறித்தனத்தையும் முடக்கத்தையும் கொடுக்கறதுக்கு சனி இருக்காரு. அந்த சனியுடைய தாக்கத்தை குறைவு பண்றதுக்கு, கம்மி பண்றதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. அதாவது சனியோடைய தாக்கம் குறைஞ்சிட்டாலே எல்லா லெவல்லையும் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ராகு கேது, இப்போ கேது வந்து பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு, ராகு ஆறுல இருக்காரு. இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். இந்த அமைப்பு படி உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு, நன்மையான விஷயங்கள் தான் நடக்க போகுது. தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள்ங்க. நீங்க என்னென்னலாம் விரும்புனீங்களோ அது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டாயம் நடக்கும். புது இமாலய வெற்றி, அதாவது சாதாரண வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க நினைச்ச அளவுக்கு வெற்றி கிடைச்சிருக்காது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி இமாலய வெற்றி அப்படின்னு நினைச்சுக்கணும். நீங்க வந்து நாலாம் இடம், உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்குறாரு. உற்பத்தி சார்ந்த தொழில், இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள், இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. புதுசாக இன்வெஸ்ட் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுங்க. நீங்க நினைச்ச அளவை விட எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நன்மையாக நடக்கும். லாபம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய இடம் பதினொன்று, லாபம் பதினொன்று. இந்த இடத்துக்கு குரு வராரு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல குரு வர போறாரு. அப்போ ரொம்ப ரொம்ப நல்லது. நிறையா உங்களுக்கு லாபங்கள் தான். எப்பவுமே பண சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசியில கன்னி ராசியும் ஒரு ராசி.
அவங்களுக்கு முக்கியமாக வந்து என்னென்னா, எப்படியாவது தொழிலை சாதிச்சிடணும், எப்படியாவது நான் வந்து தொழிலை பேசப்படணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அது எல்லாமே இந்த வருஷம் உண்டுங்க. நிரந்தர வருமானம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே இந்த வருடம் வந்து நிரந்தரமான வரு வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. சரி, புதுசாக நான் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாமா? தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு நல்லா இருக்குமா? பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்குமா? உறுதியாக நல்லா இருக்கும். ஆனால் என்னன்னா சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். சனி சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு. ஒவ்வொரு விஷயத்தையும் கால தாமதப்படுத்துவார். நீங்கள் எப்போவுமே நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, கால தாமதம் உங்களுக்கு ஃபெயிலியரை கொடுத்துரும். ஸோ அதனால கால தாமதம் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த சனியும் செவ்வாயும் கோச்சாரத்தில் ஒன்றா சேருவாங்க. மார்ச் மாசத்துல இருந்து மே மாதம் வரைக்கும் இந்த டைம் பீரியட்ல ரொம்ப கவனமாக இருக்கணும், கடுமையாக போராடணும். இது எல்லாமே மாறி நீங்கள் வந்துடுவீங்க. அதே மாதிரி வந்து குரு பயிற்சி அற்புதமாக இருக்குது. இந்த ராகுகேது பயிற்சி ரொம்ப நல்லா இருக்குது. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரி உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல உயர்வு கிடைக்கும், நல்ல வருமானம், திடீர் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடியது. அப்புறம் வந்து வெளிநாடுகள் போகிறது. இப்போ ப்ரைவேட்டாக வேலை பார்க்குறீங்க, ஐடி ஃபீல்டு, இது மாதிரி ஏதாவது வேறு மேனேஜ்மெண்ட்டு, லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல க்ரோத் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நீங்கள் ஐடி, கம்யூனிகேஷன்ஸ் எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதனால இந்த வருடத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கனாலே உறுதியாக சக்ஸஸ் தான். அதே மாதிரி நீங்கள் என்னென்னலாம் இந்த விஷயத்த செய்யணும், இந்த விஷயத்த செய்யணும் எழுதி வச்சிருப்பீங்களா? கன்னிராசிக்காரங்க எப்பவுமே நல்ல புத்திசாலி, அதாவது அப்டேட்டாகவும் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன செய்வாங்க, எழுதி வச்சிருப்பாங்க, இல்லைன்னா மனசுக்குள்ளேயே எழுதி வச்சிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு இந்த வருடம் ரொம்ப ரொம்ப இரு. யாருக்கெல்லாம் குருதசை நடக்குதோ அவங்க எல்லாமே சாதனையாளர்களாக மாறப்படு மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஐயோ எனக்கு குருதசை இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. குருதசை இல்லைனாலும் சாதிப்பீங்க. குருதசை இருந்தால் குபேரன் ஆகக்கூடியது உறுதிங்க. யாருக்கெல்லாம் குருதசை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க, நான் பரிகாரம் சொல்லிடுறேன். குருதசை நடக்கிறவங்களா குபேரன் ஆகணும் அப்படின்னா பரிகாரங்கள் அப்படின்னு போடுங்க, நான் கட்டாயம் உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறேன். ரொம்ப நல்ல அமைப்புகள் இருக்குங்க. நல்ல காசு பணம், நிறைய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் விரும்பின இடத்துல வேலை பார்க்கக்கூடியது, எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் வளர்ச்சி அடையக்கூடிய வருடம் தான் இந்த வருடம். நீங்கள் நினச்ச இடத்துல போய் வேலை பார்க்கக்கூடியது, நினச்ச ஃபீல்டு, உங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும். அந்த விருப்பங்கள்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த வருஷம் உங்களுக்கு நடக்க போகுது. பிடிக்காத ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருந்தா கூட இந்த வருஷம் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுத்துருவாரு. அதே மாதிரி நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பதவி ஸ்தானங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பதவி ஸ்தானத்தை சா பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு. அதனால வந்து விருப்பத்துறையில உங்களுக்கு ஒரு நல்ல பதவி, அதே மாதிரி நல்ல ஒரு போஸ்டிங்கு, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கல்வித்துறையில ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னி ராசியில இருக்கக்கூடியவங்க வந்து கல்வியில ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்க நினைச்ச மார்க்கை வாங்க முடியாத மாதிரி ஆயிரும். ஏன்னா சனியோடைய பார்வை இருக்கு, குருவோடைய பார்வை இல்லாமல் போயிருது. அப்போ வந்து கரெக்டான விஷயங்கள் இல்லை அப்படின்னா தடமாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் சனியுடைய பார்வை என்னன்னா புத்தி மந்தத்தை ஏற்படுத்தும், ஞாபகத்திறனை இழக்க வைக்கும். இதெல்லாமே வந்து பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிக்கோங்க. சனியுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கனால கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள கூடுதல் கவனம் தேவை. அது குழந்தைகளா இருந்தால் பேரண்ட்ஸ் போய் பரிகாரம் பண்ணிக்கோங்க. க சரஸ்வதி பூஜை பண்ணுங்க, ஹயக்ரீவர் மந்திரம் சொல்லுங்க. இந்த மாதிரி ஏதாவது சில பரிகாரங்களை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஞாபகத்திறன் படித்து மறுபடியும் மறுபடியும் அந்த படிக்கக்கூடிய ஆர்வத்தை தூண்டுறதுக்கு தான் இந்த பரிகாரங்கள் எல்லாமே. அதே மாதிரி வந்து இந்த உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கு. பதினொன்றில் குரு வர்றதுனால உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு என்னன்னா படித்து முடிச்சோன்னா கேம்பஸில் ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்டு போகிறது, இந்த மாதிரி அமைப்புகளை இந்த வருஷம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க சிவில் சர்வீஸ் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வேலைக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பு, ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு நில புலங்கள்லாம் வாங்கி போடக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மார்ச் மாதம் செவ்வாய் வந்து குருவை பார்க்குது. அப்போ அந்த இது குரு மங்கள யோகம் வரும். அப்போது வீடு வாங்குறது, அதே மாதிரி வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்கியிருந்தா கடனை அடைக்கிறது, கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகிறது, இந்த மாதிரி அமைப்புகள் உறுதியாக இருக்குது. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் நினச்ச விஷயங்களை இந்த வருடம் உறுதியாக சாதிப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக இந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணுறது இதுதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த விஷயம் இந்த வருடம் வந்து உங்களுக்கு உறுதியாக நிறைவேறும். அது என்னவா வேணா இருக்கலாம். நீங்கள் வாகனம் வாங்குறதா இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், அல்லது உயர்கல்வி படிக்கிறது, ஃபாரின் போகிறது, இந்த மாதிரி எதுவாக வேணா இருக்கலாம். உங்களோட விருப்பம் இந்த வருடம் கட்டாயம் நிறைவேறும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். புதுசாக செல்ஃப் எம்ப்ளாய்டாக மாறுறது, நீங்கள் சுயமாக பிஸ்னஸ் பண்ணுறது, நீங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். புதுசாக கெரியர் க்ரோத் பண்ணுறது, நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போகிறது, ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களை நிரூபிக்கக்கூடியது, அதாவது ஊரே பார்த்து உங்களைய பேசக்கூடியது, நல்ல விதமாக பேசக்கூடிய அமைப்புகள் கன்னிராசிக்கு இருக்குது. நல்ல அமைப்புகள் இருக்குங்க. இவ்வளோ நாளாக தேவையில்லாத கஷ்டங்கள், மன ச நெருக்கடிகள், மனநிலை வந்து கொஞ்சம் பாதிப்புகள் இருந்திருக்கும். அதாவது என்னடா இது நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே மாறி நீங்கள் பெரிய லெவலில் சாதனையாளராக மாறக்கூடிய வருடம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப அமைப்பு நல்லா இருக்குது. நீங்கள் கவலையப்பட வேண்டாம். அதே மாதிரி வந்து கன்னி ராசிக்கு திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னா உறுதியாக இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குருபலம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. நீங்கள் விருப்ப திருமணமும் சில பேருக்கு நடக்கும். ஏன்னா குரு ஐந்தையும் பார்த்து ஏழையும் பார்க்குது. அப்போ காதலிச்சவங்களே கரம் பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. மனதுக்கு பிடித்த நபரையே திருமணம் ஆகிறதுக்கு திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்தில் இருந்த தடை தாமதங்கள்லாம் நீங்கி தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி குரு பலத்தோட பரிபூரணமாக திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. சனி இருக்குது ஏழாம் இடத்துல களத்திரஸ்தானத்தில், அதனால் பயப்படாதீங்க.
சனி இருந்தாலும் அது நன்மையைத்தான் செய்யும். இருக்க இடத்த அது விருத்தி பண்ணிவிடும். அதனால திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இருக்கு. சரி, இதுக்கப்புறம் வந்து குழந்தை பிராப்தம் இருக்கு அப்படின்னா புத்திர ஸ்தானத்தை குரு பார்க்குது. அப்போ புத்திர ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல ஒரு சிலருக்குலாம் செகண்ட் பேபி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதே மாதிரி புத்திர பாக்கியம் சந்தான பிராப்தம் உறுதியாக உண்டு. குரு பதினொன்னுல இருக்கனால மூத்த சகோதரன் வழி ஆதரவுகள் இருக்கு. அதே மாதிரி இளைய சகோதர வழி ஆதரவுகள் இருக்கு. பொதுவாகவே சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் அதிகமாக இருக்கு. கன்னியா ராசிக்கு சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் இருக்கு. பாக பிரிவினையெல்லாம் உங்களுக்கு உண்டான ஷேர் வந்து இவ்வளவு நாள் அப்படியே இருந்தாலும் அது பிரிஞ்சு உங்களுக்கு சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நிறைய மாற்றங்கள் இருக்குங்க, நல்ல மாற்றங்கள் தான் இருக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் மாறி பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ் வரும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி தாய் வழி ஆதாயங்கள் உண்டு, தந்தை வழி ஆதாயங்கள்லாம் உண்டு. பேரு புகழ் எல்லாமே பேசப்படும். நீங்க கன்னி ராசிக்காரங்க இந்த வருடம் ஒரு சாதனையாளராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஆனா உங்க குறிக்கோள்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்க குறிக்கோள்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கனாலே ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு வந்து என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரிங்க, கிரக சூழ்நிலைகள், அதாவது ஒரு மோசமான தசாபுத்தியா இருந்தா கூட சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து கிரக சூழ்நிலைகள் கோச்சாரத்துல ரொம்ப சாதகமா இருக்கு கன்னிராசிக்கு. அது எல்லாத்தையும் மாத்தி உங்களுக்கு ஃபேவரா தான் இந்த வருஷத்தை ஆக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உம் என்னோட வருடம் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய வருடமா தான் இந்த வருடம் இருக்கு. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கெரியர் குரோத்து, நீங்க காசு பணம் சம்பாதிக்கிறது, இந்த விஷயத்துல மட்டும் ஃபோக்கஸ்டா இருங்க. எதை பத்தி கவலைப்படாதீங்க. பணம் வந்துச்சுன்னா எல்லாமே மாறிடும். ஸோ அதனால கவலைப்படாம செய்யுங்க. ஆனா ஏழுல சனி இருக்கனால உங்களுடைய குடும்பத்தார்ல, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், பிரிவினைகள், அதாவது சனி ஏழுல இருக்கு இல்லையா, அதனால சண்டை சச்சரவுகள் வரும், வாக்குவாதங்கள் வரும், சிறு சிறு பிரிவினைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதையும் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஆனா அது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கு. சனி வந்து நிரந்தரமா பிரிக்க மாட்டாரு. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். பட் ஆனா உங்களோட ஃபோக்கஸ் வந்து எதை நோக்கி இருக்கணும் அப்படின்னா கெரியர் குரோத்தை நோக்கி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப டெவலப் ஆயிருவீங்க. காசு பணம் வந்துட்டாலே எல்லா உறவுகளும் தன்னால சேர்ந்துரும். பிரிந்த உறவுகள்லாம் சேரணும் அப்படின்னா நீங்க காசு பணத்தை வச்சிருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காவே தேடி வந்துருவாங்க. அதனால நீங்க கவலையப்பட வேண்டாம். கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல வாய்ப்புகள் வரும். மிக ஃபேமஸாக ஆகிறது, உங்களுக்குன்னு ஒரு மீடியா ஃப்ரேமை செட் பண்றது, அதாவது சின்ன வாய்ப்பு கிடைச்சு அதுலேருந்து பெரிய லெவலில் க்ரோத் ஆகிறது, ஒரே நாளில் வைரல் ஆகிறது, இந்த மாதிரி அமைப்புகள் நெகட்டிவாக வரத்துக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. சனியுடைய பார்வை இருக்குங்க. ஸோ அதனால கலைத்துறைக்கு வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாம் சேர்ந்து கலந்து தான் வரும். காசு பணம் சம்பாதிக்க முடியும், ஃப்ரேமும் உருவாக்கிக்க முடியும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சனியுடைய பார்வை இருக்குது. ஸோ அதனால கவனமாக, கூடுதலான கவனம் தேவை. சனி எப்பவுமே நேர்மையை மட்டும்தான் விரும்புவார். கன்னி ராசிக்காரங்க எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் ரொம்ப டேலண்டான ராசியில கன்னி ராசியும் ஒன்று தான். ஸோ எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த சனியுடைய பார்வை இருக்கும்போது லஞ்ச லாவண்யங்கள்லாம் தவிர்த்துறது நல்லது.